வணக்கம். தமிழகத்துல அரியலூர்ல ஒரு டைனோசர் முட்டையை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல புதை உயிர் படிவ அருங்காட்சியகத்தை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ நம்ம தொன்மை, நம்ம இலக்கியம், நம்ம வரலாறு, பண்பாடு, நாகரிகம் இது எல்லாத்தையுமே பாதுகாத்து வளர்க்குற ஒரு இடமா அருங்காட்சியகம் தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகும்போது அங்கே உள்ள சிலைகள், தூண்கள் இது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்த சிலைகள், தூண்கள் இது எல்லாமே நம்மளை பார்க்குது, நம்ம முன்னோர்களை பார்த்துருக்கோம், நம்ம அடுத்த தலைமுறையும் பார்க்கும். இதே மாதிரி தான் அருங்காட்சியகத்தில் உள்ள நம்ம முன்னோர்கள் பண்ண முதுமக்கள் தாலி, இரும்பு பொருட்கள், மட்பாண்டங்கள் இது எல்லாமே நம்ம முன்னோர்களை பார்த்துருக்கோம், நம்ம அடுத்த தலைமுறையும் பார்க்கும், நம்மளையும் பார்க்கும். நம்ம எப்படி ஒரு ஊருக்கு போகும்போது அங்கே கோவில் இருக்கா இல்லையான்னு பார்க்குறோமோ அதே மாதிரி அங்கே ஒரு அருங்காட்சியகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மொத்தமாக தமிழகத்தில் முப்பத்தி நான்கு அருங்காட்சியகங்கள் வந்து இருக்குது. இப்போ ஒரு அருங்காட்சியகத்தை நம்ம பாதுகாக்காம விட்டோம்னா என்ன ஆகும்? எந்த ஒரு சமூகம் அருங்காட்சியகத்தை பாதுகாக்க மறுக்கிறதோ இல்லைன்னா மறக்கிறதோ அந்த சமூகம் வந்து அகதியா மாறும். அப்போ நம்ம பெருமையை போற்றுற ஒரு இடம் இடம் தான் அருங்காட்சியகமா வந்து இருக்குது. நாளைக்கு மே பதினெட்டு உலக அருங்காட்சியக தினமா கொண்டாடப்படுகிறது. நம்ம ஊர்ல எங்க அருங்காட்சியகம் இருக்குதோ அங்க போய் பார்த்து பழம்பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்து நம்ம அந்த அருங்காட்சியகத்தை நம்ம கொண்டாடணும். அருங்காட்சியகத்துக்கு போகும்போது நம்மளுக்கு அங்க பல வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த நேரத்துல திருநெல்வேலி அருங்காட்சியகம் வளர்த்த ஒரு இளைய தலைமுறையில நானும் ஒருத்தி அப்படின்னு சொல்லிக் கொள்றதுல நான் பெருமைப்படுகிறேன். மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.